Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து ஆஷாட நவராத்திரியோட நாலாவது நாள், அதோட வளர்பிறை சதுர்த்தி இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை மகா உற்சவ நேரம், வராகி அன்னைக்கே உரிய மகா உற்சவ நேரம். ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான நேரம். நம்ம என்ன நினைச்சாலும் இந்த நேரத்தில் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிற நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. வராகி அன்னை எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க. இப்போ வந்து காலையிலே வந்து இந்த வெள்ளருக்கு விநாயகர் காலையில் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. மாலை நேரத்தில் ஒரு அருகம்புல் கொஞ்சம் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கிறேன். இந்த ஆதியோகி ஃபோட்டோ வந்து எனக்கு ஈஷா யோகா மையத்திலிருந்து மதியம் தாங்க வந்தது. ருத்ராட்சம், அதாவது வந்து நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு ஃபோன் நம்பர் நம்ம மிஸ்டு கால் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு நமக்கு வந்து இந்த ருத்ராட்சத்தை அமுச்சு வைப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு ருத்ராட்சம் தான் வரும். பை காட்ஸ் கிரேட் எனக்கு ரெண்டு ருத்ராட்சம், அது கட்டுறதுக்கு ரெண்டு கயிறு, விபூதி, இந்த ஆதியோகி ஃபோட்டோ, அவரோட புக்லெட்டு, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வந்தது. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேங்க, பார்க்காதவங்க பாருங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி நீங்கள் ருத்ராட்சம் வாங்கினீங்க அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அவல் பொரி கடலை பிடிக்குங்க. சிம்பிளாக நம்ம வழிபாட்டுக்கலாம். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு வழிபடணும் அப்படின்னு கிடையாது. மோதகம் செய்ய முடிஞ்சால் செய்யலாம், சுண்டல் செய்யலாம். ஆஹ் இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாத பட்சத்துல வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், அவல் பொரி கடலை, வெல்லம் வச்சு கூட விநாயகருக்கு நம்ம வழிபட்டுக்கலாங்க. அதோட மகா உற்சவ நேரத்துல வராகி அன்னைக்கு இந்த முறையில நம்ம தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடும் போது வராகி அன்னையோட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா உளுந்துங்க. அது முழு உளுந்தா இருக்கலாம், உடைச்ச உளுந்தா இருக்கலாம், தோலோட இருக்கிற உளுந்து தாங்க ரொம்ப முக்கியம். இந்த தோலோட இருக்கிற உளுந்து வராகி அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான பொருள். இந்த உளுந்தை வச்சு நிறைய பரிகாரங்கள் செய்யலாங்க. எல்லாமே நமக்கு பாசிட்டிவாவே நடக்கும். குறிப்பா வராகி அன்னைக்கு தோல் நீக்காத உளுந்துல வடை செஞ்சு வைக்கும்போது வராகி அன்னைக்கு அவ்வளோ பிடிக்குமாங்க. அந்த உளுந்தை வச்சு அதுக்கு மேல நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் போது கண்டிப்பா இந்த மகா உற்சவ நேரத்துல நம்ம என்ன கேட்கிறோமோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா உற்சவ நேரம் நமக்கு வந்து கேலண்டர்ல தெரியாதுங்க, வராகி உபாசகர்களுக்கு தெரியும், சித்தர் குறிப்புல சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ அவங்க சொன்னாங்கன்னா தான் நமக்கு இந்த மகா உற்சவ நேரம் அப்படின்றது நமக்கு தெரியும். இல்லாட்டி நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த மகா உற்சவ நேரம், காரிய சித்தி நேரம், இதெல்லாம் வந்து சித்தர் குறிப்புல தாங்க சொல்லப்பட்டிருக்கும். இந்த நேரம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு லக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு அகல் தீபம், அந்த உளுந்தை நம்ம என்ன சொல்லணும்னு ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கோங்க.
கன்யா பிரமதாங்கி பிரமுகாம் சுபத்ரம் வாகர்த்தே சரஸ்வதி காமாட்சி கருணா திரிலோகமாதித்யம் திரிபுரபந்த பிரணயினி பரமாஸ்வத்பாதே சமித பூஜை கிருணகுந்தே.
கடையில இருந்து வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே இந்த தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த உளுந்தை வந்து கழுவிட்டு காய வச்சுட்டு, இல்லைன்னா வந்து ஒரு துணியில வச்சு தொடச்சிட்டு ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. சும்மா அந்த மேலுக்கு இருக்கிறத மட்டும் கழுவிட்டு ஒரு துணியில தொடச்சிட்டு அதை வந்து ஒரு பிளேட்ல போட்டு பிளாஸ்டிக்கை தவிர்த்து நம்ம வேற எந்த பிளேட்டில் வேணாலும் போட்டுக்கலாங்க.
ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே பிரமேசாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே. த்ரியஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி கமிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே.
போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நெய் தீபம் ஏற்றினா இன்னும் விசேஷங்க. நான் வந்து செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றிக்கிறேன்.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
அதுக்கு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறேன். நெய்வேத்தியமாக வந்து ஏலக்காய் தட்டி போட்ட பாலும் ஒரு மாம்பழமும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் தாங்க வச்சுருக்கிறேன்.
ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி கமிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே.
அதுக்கப்புறம் இப்போ வந்து கப் சாம்பிராணிலேருந்து எல்லாமே வெளியே வந்து ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு இந்த தீபத்தை ஏற்றுறேங்க.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம.
வராகி அன்னைக்கு நம்ம தனியாக ஒரு தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அது வந்து வராகி அன்னைக்குன்னு ஏற்றுற தீபம்.
க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம.
நாம வந்து இந்த பரிகாரமாக செய்கிற தீபத்தை வந்து தனியாக தான் ஏற்றணுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இப்போ வராகி அன்னைக்கு தனியாக நான் ஒரு தீபம் ஏற்றுறேன், அந்த தீபத்தை மேலேயே நம்ம இதை செய்யலாமா அப்படின்னா, அது வந்து ரெகுலராக நம்ம ஏற்றுற தீபம், அதுக்கும் இதுக்கும் கணக்கு கிடையாதுங்க.
க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம.
இது வந்து பரிகாரத்துக்காக, இப்போ ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்காக ஏற்றுற தீபம் தான் இந்த தீபம்.
க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம.
இது வந்து அகல் மண் அகல் தீபத்தில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம.
இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ இது நடந்தே தீரணும், அதுவும் குறிப்பாக அந்த மகா உற்சவ நேரம் முடியறதுக்குள்ள நடந்து முடிஞ்சிடணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட உரிமையா கேளுங்க, மனமுருகி கேளுங்க, அழுது கேளுங்க, நீங்க அன்பா கேளுங்க, எப்படி வேணா கேளுங்க, ஆனா கண்டிப்பா கேளுங்க.
க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூபப்பிரியாயை நம. க்ளீம் ரூபி வராகி மகா உற்சவ்.
அவங்க காலை பிடிச்சிட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு இங்க கேட்கும்போது கண்டிப்பா அந்த வராகி அன்னைக்கு கொடுப்பாங்க. இந்த மகா உற்சவ நேரம் நேற்று ஏழே காலுக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை பத்தே முக்கால் வரைக்குமே அந்த மகா உற்சவ நேரம் இருக்குங்க. இந்த நேரத்துல எந்த டைம்ல வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். நான் இன்னைக்கு மாலை நேரத்துல விநாயகர் வழிபாடும் செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி வராகி அன்னையோட இந்த மகா உற்சவ நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றி என்னோட வேண்டுதலை வச்சிருக்கிறேங்க. இப்ப தீப தூப ஆராதனை எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு நம்ம வராகி அன்னைக்கும் காமிச்சிட்டு வழிபாடை முடிச்சுக்கலாம்.
தாயே வராகி நல்லபடியாக
இந்த தீபத்தை ஏத்திட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்குங்க.
தாயே
ஓம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூப பிரியாயை நமக.
வராகி
ஓம் ரூபி வராகி மகா உற்சவ் ரூப பிரியாயை நம அப்படின்ற அந்த மந்திரத்தை எத்தனை தரம் சொல்ல முடியுமோ, டைமிங்லாம் கணக்கு கிடையாதுங்க. உங்களால எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அந்த அத்தனை தரம் சொல்லும்போது அதுக்கான பவர், அதுக்கான பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்குங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே இந்த ஆஷாட நவராத்திரி வராகி அன்னைக்கே உரிய நவராத்திரி. நம்ம வந்து வருஷத்துல ஒரு தரம் தான் இந்த வராகி அன்னைக்கு ஒன்பது நாள் தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்யறோம். மாசத்துல ரெண்டு தரம் பஞ்சமி தேதியில வழிபாடு செய்வோம். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. இந்த ஆஷாட நவராத்திரியில வர ஒவ்வொரு நாளுமே விசேஷமான நாள் தான். இந்த ஒன்பது நாளுமே வழிபட முடியல அப்படின்னாலும் ஒரே ஒரு நாள் இந்த
இந்த ஒன்பது நாளில் ஒரு நாள் நீங்கள் வழிபட்டாலும் இந்த ஒன்பது நாட்கள் வழிபட்ட பலன் கிடைக்கும்.
நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
அதுவும் குறிப்பாக பஞ்சமி, இந்த ஆஷாட நவராத்திரியில் வர பஞ்சமி திதியில் நீங்கள் வராகி அன்னையை விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. கோடியில் ஒரு நாள், லட்சத்தில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாளில் வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது நீங்கள் வராகி அன்னை தொடர்ந்து வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வராகி அன்னை வழிபாடு செய்யாதவங்களா இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.
வாமுருகா கோவிந்தா ராமா வாராகி தாரா வாராகி வாராலா வாராலா வாராகி தாராளம் தாராளம்
வராகி அன்னை பார்க்கறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்து குணத்தில் வந்து குழந்தை மாதிரிங்க, ஒரு அம்மா மாதிரின்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வராகி அன்னைக்கு பாலை வந்து நெய்வேத்தியமாக கொடுக்குறேன். எவ்வளோ அழகாக எடுத்துக்கிறாங்க பாருங்கள். வராகி அன்னைக்கு உரிய நாளில் அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரிவாங்கங்க. இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி எப்போ பாருங்கள், வராகி அன்னை இதோட பேரழகியாக தெரிவாங்க. பொதுவாகவே நான் சிலை வழிபாடு பூஜைகள் செய்யும்போது, அபிஷேகம் பண்ணும்போது, அவங்கள அலங்காரம் செய்யும்போது, அவங்களோட உற்று நோக்கும்போது சாதாரண நாட்களை தவிர்த்து அவங்களுக்கே உரிய நாட்களில் அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக அவங்களோட ஃபேஸே வந்து தேஜஸாக மாறிடுங்க. அது எனக்கு மட்டும் தான் அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்லை உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வராகி அன்னை வந்து குறிப்பாக இந்த பஞ்சமி திதியில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாங்கங்க. அப்படியே நம்ம கண்ணே பட்டுற மாதிரி அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போது இந்த தீபம் ஏற்றின இந்த உளுத்தம் பருப்பை என்ன செய்யலாம் அப்படின்னா, நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில் எடுத்து இதை வந்து வாயிலா ஜீவன்களுக்கு உணவாக கொடுத்துடலாம். இல்லை ஏதாவது இதில் வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சோ இல்லை வடை மாதிரி செஞ்சு கூட வராகி அன்னைக்கே கூட படைக்கலாங்க. நாளைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி, கருப்பு உளுந்து வடை வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து கருப்பு உளுந்து வடை பண்ணி வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.